ஏய், என்ன பவித்ரா புதுசா பாக்குற?
ம் ஆமா ஸ்வேதா, எவ்வளோ அழகா இருக்கு, சில்லுன்னு ஒரு ஃபீலோட. எனக்கு இது புதுசுதான். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு, இன்னும் சொல்ல போனா இந்த ஊருக்கெல்லாம் நான் வந்ததே இல்லை.
ஓ my God, அப்படியா சொல்ற?
ம்
நான் எங்க அப்பா அம்மா மூணு பேரும் கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வந்துருவோம். குறிப்பா சொல்லணும்னா என்னோட லாஸ்ட் பர்த்டேவை இங்க தான் செலிப்ரேட் பண்ணோம்.
ஓ,
நான் கூட எவ்வளோ ஊர் போயிருக்கேன், ஆனா ஏற்காடு மட்டும் வந்ததில்ல. ஆ, இத ஏழைகளின் ஊட்டி அது இதுன்னு பிரமாதமா பேசி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏழைங்களோட ஊட்டியா? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் இங்க அதிகமா பணக்காரங்க தான் சுத்துறாங்க. நான் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை சைக்கிளிங் கேம்பிங்கு இங்கே தான் வருவேன். இதே மாதிரி ஒரு ஏரியால சைக்கிளிங் ஓட்டுறது, அதுவும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வர்றது செம்ம ஜாலியா இருக்கும்.
ஆமா ஆமா, அப்ப வேலையும் இல்ல ஒன்னும் இல்ல, வெட்டியா தானே சுத்திட்டு இருந்த. அது மட்டும் இல்லாம எங்க போற ஏது போறன்னு யாரும் கேட்க போறதில்ல.
ம்.
மகாபலிபுரம் தொடங்கி ஏற்காடு வரைக்கும் சைக்கிள்ல போகாத இடமே இல்லல்ல. இல்ல இல்ல, நீ வந்துட்டதுனால இனிமே சும்மா தலைவர் சைக்கிள் எடுத்து சுத்த முடியாதுல்ல.
நம்மள மட்டும் கேட்கறதுக்கு ஆள் இருந்தாங்களா என்ன?
காதலிச்சிட்டு இருக்கும் போதே இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க பிளான் பண்ண வந்தானே.
அதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களா? சரி வா.
சாரி பவித்ரா, நீ ரசிக்கிற மனநிலைமையில இருக்கிறது தெரியாம எதேதோ பேசிட்டோம். நீ போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் உன்னை நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுறேன். ம்
ம். இந்த மூக்கொடைப்பு உனக்கு தேவையா? ரொம்ப பொறுப்பானவ மாதிரியே பேசுற, அது அவங்களுக்கு புரியாதா என்ன?
என்ன பணக்கார ஃப்ரெண்டு சப்போர்ட் இருக்குன்னு பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
தேவையில்லாம பேசாதன்னு எடுத்து சொல்றதுக்கு பணக்கார ஃப்ரெண்டு சப்போர்ட் தேவையா?
ரொம்பலாம் பண்ண வேணாம். இந்த சப்போர்ட் ரொம்ப நாள் நிலைக்காது, நிலைக்கவும் விடமாட்டேன். வீட்டில் ஆசைப்பட்டாங்கன்னு வந்து சேர்ந்துட்டோம். அமைதியா இருந்துட்டு அமைதியா இருக்க வழியை மட்டும் பாரு.
என்ன சூர்யா அது? இப்ப யாரு சண்டைய ஆரம்பிச்சது?
ஏ ஆமாண்டி, நான் சண்டை போடுற மூட்ல தான் இருக்கேன். உனக்கு என்ன கிடைச்சிருக்க வாழ்க்கை பெரிய வாழ்க்கையாச்சே. ஆனா இங்க அப்படி இல்லையே. எல்லாத்தையும் இழந்துட்டு தவிக்கிறது அதோட வேதனை எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்போ சண்டை போடுற மூடு தன்னால வரும். இடம் மாறி வந்தா எதுவும் மாற போறதில்ல.
தேவையில்லாம பேசாம பேக் எடுத்துட்டு ரூமுக்கு வா.
ஆ ஏய்.
ஹலோ.
ஹலோ,
ஏய், சத்தம் வர மாட்டேங்கடா.
நான் புஷ்பவள்ளி பேசுறேன். உனக்கு எந்த புஷ்பவள்ளின்னு தெரியுதா?
இது என்னம்மா கேள்வி? உங்களை எப்படி நான் மறக்க முடியும்? அவசர ஆபத்துக்கு பணம் எதனா தேவைன்னா உங்க வாசல்ல வந்து தான் நான் நிற்பேன்.
பரவாயில்லையே, நீயாவது பழச மறக்காம இருக்கியே. ஹா, இப்பெல்லாம் நான் கொடுக்குற நிலைமையில இல்ல சண்முகம்.
மா, இப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் எப்பவுமே நிலைக்காதுமா.
இப்போ ஒரு தீராத கஷ்டம் வந்திருக்கு. அத கிளியர் பண்ணணும்னா எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது.
ஆமா சண்முகம், பழைய தொழில் இன்னும் இருக்கா? இல்ல திருந்தி வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டியா?
ஊரை மாத்திட்டு ஏற்காடு தான் வந்திருக்குனே தவிர என் தொழில் அதேதாம்மா.
ம்,
அது இல்லாட்டியும் சரி, அதை விடுங்க. நான் என்ன பண்ண அதை சொல்லுங்க.
சந்தோஷம். உதவறதுக்கு ஒருத்தருமே இல்லையேன்னு ரொம்ப தவிச்சு போயிருந்தேன்.
அம்மா, நான் இருக்கேன், நீங்க சொல்லுங்க.
என் பொண்ணு வாழ்க்கையிலையும் என்னோட வாழ்க்கையிலையும் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடி ஒருத்தி இடைஞ்சலா இருக்கா. இப்போ உன் ஊர்ல ஏற்காட்டுல தான் தங்கியிருக்கா.
ம், ஏற்காடா? ம், அம்மா, எங்க எப்போ யாருன்றத டீட்டெயில் மட்டும் சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்புங்கம்மா. நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அதே மாதிரி செஞ்சு முடிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சண்முகம். என் பொண்ணுகிட்ட கொடுக்கறேன்.
கொடுங்கம்மா.
நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் அவங்கிட்ட சொல்லு.
சொல்லுங்க பாப்பா.
நான் எல்லா டீட்டெயில்ஸும் போட்டோவும் அனுப்புறேன். ஆனா ஒண்ணு பண்றது கொலைன்னு தெரியாம பண்ணணும். அதுக்கு நாலு பேரும் சேர்ந்து யாருக்கும் தெரியாம அவளை தூக்குங்க. ம்.
சண்முகம்,
அம்மா, உங்கள் பொண்ணோட ஐடியா ரொம்ப சூப்பரு, அப்படியே பண்ணிடுறேன்.
இப்ப ஒரு ரெண்டு லட்சம் அனுப்பி வைக்கிறேன். பேலன்ஸ் வேலை முடிஞ்சதுமே மீதி அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஆ
வச்சுட்டுமா?
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சந்துரு, கதவை திறந்து போட்டுட்டு எங்க போயிட்ட?
நீ குளிச்சுக்கிட்டு இருந்த, சரி நான் காஃபி சாப்பிடலான்னு போனேன்.
நீ காஃபி குடி, இல்ல வேற எதை வேணாலும் குடி. போகும்போது கதவை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
இங்க பாரு, இங்க வேற யாரு வரப்போறா? எதுக்கு இப்ப சீன் போடுற?
ரெண்டு பொண்ணுங்களுக்கு அண்ணன், ஆனா பொண்ணுங்களை எப்படி அக்கறையா பாத்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? நீ எல்லாம் என்ன ஜென்மமோ.
இங்க பாரு ஸ்வேதா, வந்ததும் வராததுமா நீ உன் வேலையை ஆரம்பிச்சிட்ட. எங்க எப்படி அக்கறையா இருக்கணும்னு எனக்கு நீ சொல்லித் தரணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டில் ஆசைப்பட்டாங்க, என் வீட்டில் சரின்னு சொன்னாங்க. வேற மறுப்பு எதுவும் சொல்லாம சரின்னு இங்க வந்தாச்சு. ரெண்டு பேரும் விருப்பத்தோடலாம் ஒன்றும் இங்க வரல. அதனால எந்த ஃபார்மாலிட்டி அப்ரோச்சும் இங்க தேவையில்லை.
இங்க எப்படி வந்தோமோ அதே மாதிரி போறோம், சரியா?
நீ காஃபி குடிச்சிட்டு வந்தியே, அப்போ எனக்கு?
இப்பதானே நோ ஃபார்மாலிட்டிஸ்ன்னு சொன்னேன். உனக்கு வேணும்னா நீயே சொல்லு.
ஹோ, அதையும் நான் தான் பண்ணிக்கணுமா? இதுக்கு நான் தனியாவே கிளம்பி வந்திருக்கலாமே.
ஃபோன் பண்ணா வரப்போகுது, அதுக்கு எதுக்கு இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்க?
அதையும் நான் தான் பண்ணிக்கணுமா? ச்சே, இந்த ஏழு நாளும் எனக்கு இப்படியே நரகமா தான் போக போகுது.
சரி சரி, ரொம்ப அழட்டிக்காத, நானே போய் காஃபி சொல்லிட்டு வரேன்.
அம்மா,
என்ன ஏற்காடு போய் சேர்ந்துட்டீங்களா? ஒரு ஃபோன் கூட பண்ணல.
அம்மா, இப்பதாம்மா வந்து ரெடி ஆனோம், அதுக்குள்ள நீயே ஃபோன் பண்ணிட்ட.
சரி, கிளைமேட் எல்லாம் எப்படி இருக்கு? ஆ, ஸ்வெட்டர்லாம் எடுத்துட்டு போனியா?
அவ்வளோலாம் ஒன்றும் குளிர் இல்லம்மா.
ஸ்வேதா, அப்பா உன்னை ஏன் அந்த ஹனிமூன் ட்ரிப்புக்கு அனுப்புனார்னு தெரியும்ல?
அதான் சொன்னாரே, சந்துரு பெரிய ப்ராஜெக்ட முடிச்சிருக்காரு, அத செலிப்ரேட் பண்ணதான் அனுப்பியிருக்கேன்னு.
அதெல்லாம் காரணம் இல்லடி, உன் மேலதான் அவருக்கு ரொம்ப கவலை. என் பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையான்னு ஒவ்வொரு நாளும் புலம்பிக்கிட்டே இருப்பாரு. என் பொண்ணு முகத்துல பழைய சிரிப்பே இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. மனசுல நிம்மதியே இல்லாம இருக்காரு. இங்க பாரு ஸ்வேதா, அவரு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்காரு.
அம்மா, அதுக்கு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இங்க பாரு ஸ்வேதா, நீ எப்பயும் போல இருக்காத, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் நெருங்கி போ. இங்க பாரு, நீங்க அங்க சந்தோஷமா இருந்தாதான் இங்க உங்க அப்பாவும் நானும் சந்தோஷமா இருப்போம்.
சந்தோஷமா? இவனோடையா? அது இந்த ஜென்மத்துல வாய்ப்பே இல்ல.
என்ன ஸ்வேதா பேசிக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருக்க?
சரி, நீ சொல்லிட்டல்ல, நான் அதுபடியே பண்றேன்.
இங்க பாரு, இந்த ஏழு நாளும் மாப்பிள்ளை கிட்ட நல்லா மனச விட்டு பேசு. நீ என்ன எதிர்பார்க்கறியோ அதை வெளிப்படையா சொல்லு. சந்துரு ஒண்ணு தப்பான பையன் இல்ல. சந்துரு அவங்க வீட்டுக்கு செல்ல பையன், நீயும் நம்ம வீட்டுக்கு செல்ல பொண்ணு. அதான் உங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி முட்டிக்குது. நீ இறங்கி போ, அவன் உன்னை நல்லா பாத்துப்பான்.
இறங்கி போறது நம்ம ஜாதகத்திலேயே இல்ல, நான்லாம் எப்படி இறங்கி போவேன்? சரி, ட்ரை பண்றேன்.
ஓகே ஸ்வேதா.
சந்தோஷம் தானே, கவலையே வேண்டாம். விதவிதமா போட்டோ எடுத்து சந்தோஷத்தோட இருக்கிற மாதிரி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், அது போதும்ல?
மோளே, காஃபி ஆர்டர் பண்றேன்னு இங்க வந்து நின்னுட்டு இருக்க. என்ன அப்படி பாக்குற? நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தா உன்னை அப்படிதான் கூப்பிடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அம்மா, கையில போனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க மோனே? நாம நேரா காஃபி ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிடலாம். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து குடிச்சா நல்லா இருக்கும். ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டா பாக்குறவங்க மேட் ஃபார் ஈச் அதர்னு நினைப்பாங்க. நீ என்ன சொல்ற?
நீ தான் இந்த மாதிரி பேசுறியா, இல்ல உனக்குள்ள சந்திரமுகி மாதிரி ஏதாவது பேய் பூந்துருச்சா?
நீ உன் அம்மா அப்பாக்காகவும் நான் என் அம்மா அப்பாக்காகவும் நடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. அத பெஸ்டா பண்ணிடலாமே, ஏன் அதுல குறை வைக்கணும்?
அப்படின்ற அதுவும் சரிதான். சரி வா, அப்படியே பண்ணிடுவோம்.
ம். பவித்ரா, என்ன ஆச்சு? வந்தாச்சு, ஆனாலும் ஏதோ ஒரு மூட் அவுட்ல இருக்கிற மாதிரியே இருக்க. Pavithra, please calm down. இந்த ட்ரிப் நம்ம ரெண்டு பேருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது. அதனால எதுக்காக குழம்பிக்கணும், எதுக்காக வருத்தப்படணும்? நாம தனியா பிக்னிக் வந்திருந்தா எவ்வளோ ஜாலியா இருந்திருப்போம். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். இப்போ எதுக்கு இந்த கிரைங் எல்லாம்?
இல்ல ஸ்வேதா, சந்தோஷமா இருக்கிறதுக்கு இடம் பொருள்லாம் எதுவுமே தேவையில்லை. மனசொப்பி நடந்தாலே போதும். புதுசா ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கூட ஒரு எதிரி கூட பேசுற மாதிரியே சூர்யா பேசி அசிங்கப்படுத்துறான்.
அதுவா, இங்க மட்டும் என்ன வாழுது? ஏதோ கடமைக்கு தானே கட்டிக்கிட்டு அழறோம்.
வந்திருக்கிற இடம் நல்ல சூப்பரான இடம், நல்ல கிளைமேட். சோ நாம இதை மிஸ் பண்ணக்கூடாது பவித்ரா.
இல்ல ஸ்வேதா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்னை பத்தி கவலைப்படாத, நீயாவது சந்தோஷமா இரு.
ம், இதெல்லாம் டூ மச் பவித்ரா. ஏற்கனவே காதலிச்சு அப்புறமா கல்யாணம் பண்ண நீங்களே எப்படி இருக்கீங்க? முன்ன பின்ன பழக்கமே இல்லாம திடீர்னு புருஷனா மாறின அவனோட நான் எப்படி அவ்வளோ சீக்கிரம் ஜெல்லாக முடியும்?
காதலிச்சோமா, அதெல்லாம் சத்தியமா அவன் மறந்திருப்பான். அந்த ஞாபகம் கொஞ்சமாவது இருந்திருந்தா இவ்ளோ ஹார்ஷாலாம் யாரும் நடக்கவே முடியாது.
பவித்ரா, நான் கேக்குறேனேன்னு தப்பா நினைக்காத.
என்ன ஸ்வேதா இப்படிலாம் பேசுற? நீ தாராளமா என்ன வேணாலும் கேளு. இப்ப எனக்கு கொஞ்சமாவது ஆறுதலா இருக்குன்னா அது நீ என் மேல காட்டுற சின்ன சின்ன பிரியம்தான்.
நீங்க லவ் பண்ண பீரியட்ல உண்மையாவே சூர்யா உன் கூட ரொம்ப ஹாப்பியாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணாரா?
இப்ப நான் பாக்குற சூர்யாவுக்கும் நான் காதலிச்ச சூர்யாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. லவ்வபிள் பர்சனா இருப்பான், ரொம்ப வித்தியாசமா இருப்பான். ஒவ்வொரு நாளும் சந்திப்போம். அப்படியே சந்திச்சுக்கிட்டாலும் புதுசா சந்திக்கிற மாதிரி பார்க்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு கிஃப்டோட ஓடி ஓடி வருவான். அவன் கொண்டு வர கிஃப்ட் எனக்கு முக்கியமா படுறதை விடவும் அதுல அவன் புதைச்சு வச்சிருக்கிற அன்பு, அக்கறை ரொம்ப வேல்யூவா தெரியும். அவன் என் பிறந்த நாளுக்காக மெனக்கெடுறது இருக்கே, அதை பத்திலாம் முழுசா விவரிக்கவே முடியாது. ஏன் வருஷத்துக்கு நாலு தடவை பிறந்த நாள் வரக்கூடாதான்னு முட்டாள்தனமாலாம் யோசிச்சு பார்த்திருக்கேன்.
வாவ்,
அதெல்லாம் இப்ப யோசிச்சு பார்த்தாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இருந்த சூர்யா இப்ப இல்லைன்னு தோணும்.
நீ சொல்றதும் சரிதான் பவித்ரா. ஏன் இப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு நீ ஏன் இங்க இருக்கிற கொஞ்ச நாளாவது பழைய மாதிரி இருக்க முயற்சி பண்ணக்கூடாது? உங்க லவ் பீரியட்ல இப்படி சாரியெல்லாம் கட்டி ஆண்டி மாதிரியா இருப்ப? ஆண்களோட சைக்காலஜி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதனால சொல்றேன். இப்போ பழைய மாதிரி ட்ரெஸ் பண்ணு, பழைய மாதிரி அவன் கூட பேசு. பேச்சுக்கு பேச்சுன்னு பதில் பேசாம அன்பா இருக்க ட்ரை பண்ணு. நானும் உன் கூட இருக்கேன். இங்க இருந்து போறதுக்குள்ள உங்க ரெண்டு பேரை பழைய காதலர்களா மாத்தி காட்டுறேன். அட்லீஸ்ட் இந்த ட்ரிப் உங்களுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டுமே.
ஆனா நீயும் சந்தோஷமா இருக்கணும் ஸ்வேதா.
நானா? எனக்கு என்ன, I'm always happy. ம், இப்போ பழைய மாதிரி ட்ரெஸ் பண்ணு, பழைய மாதிரி அவன் கூட பேசு. பேச்சுக்கு பேச்சுன்னு பதில் பேசாம அன்பா இருக்க ட்ரை பண்ணு.
அம்மா, என்ன ஐயா வெச்ச கண்ணு வாங்காம என்ன அப்படி பாக்குறீங்க? இப்படி பாக்குற அளவுக்கு புதுசா என்ன என்கிட்ட கண்டுபிடிச்சிட்டீங்க?
இது எனக்கு பிடிச்ச சுடிதார் தானே, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இந்த மாதிரி என் முன்னாடி வந்து நின்னா உன்னை முன்னாடி பார்த்த ஞாபகம் வருது.
இந்த சுடிதார் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்காதா பின்ன? இந்த சுடிதார் நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தது. நம்ம லவ்வோட முக்கியமான கனெக்டிவிட்டி இது.
ட்ரெஸ்ஸு கூட மனசோட கனெக்ட் ஆகுமா?
ஆகாம உனக்கு எப்படியோ அது தெரியல, ஆனா எனக்கு எனக்கு அது சொல்ல தெரியல.
ஆச்சரியமா இருக்கு சூர்யா. அதே பழைய சூர்யா திரும்ப வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
எப்பவுமே நான் உன் பழைய சூர்யா தான்.
நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும்.